1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி இல்ல, 19 லட்சம் கோடி ரூபாய் வரிய வசூல் பண்ணாம நிர்மலா சீதாராமன் கிடப்புல போட்டிருக்காங்க அப்படின்னு இந்தியாவினுடைய தணிக்கை துறை ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட் நேரடியான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இது குறித்து ஒயர் பத்திரிகையில் ஒரு டீட்டெயிலான கட்டுரை வந்திருக்கு. இந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. கடந்த 10 ஆண்டுகளில் நிர்மலா சீதாராமன் பல நிறுவனங்களுக்கும் பல தனிநபர் முதலாளிகளுக்கும் நெருக்கடியே கொடுக்காம இருந்திருக்காங்க அப்படின்னு அப்பட்டமா வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த வரி வசூல் குறித்து மிக முக்கியமான கேள்விகள், அதாவது 18,870 கேஸ் குறித்தான கேள்விகளை ஆடிட் டிபார்ட்மெண்ட் இந்த நிர்மலா சீதாராமன் துறையான பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு முன் வச்சிருக்காங்க. அதுல ஏறத்தாழ 8,000 கேஸ பத்தியான எந்த தகவலுமே ஏன் நிர்மலா சீதாராமனுடைய டிபார்ட்மெண்ட் பதிலே சொல்லாம இருக்காங்க? கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி வரி தர வேண்டிய இந்த நபர்களும் இந்த நிறுவனங்களும் யார் யார்? எதுக்காக இந்த கேள்விகளுக்கு நிர்மலா சீதாராமன் துறை பதில் சொல்லல? இந்தியாவுல வரிய ஒழுங்கா கட்டாம இந்த நிர்மலா சீதாராமன் துறை வசூலிக்காத 3 இடங்கள் டெல்லி, மும்பை, குஜராத். அது ஏன் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய தனிநபர்களும் இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களும் வரி செலுத்துறதுக்கு தாமதிக்கிறாங்க, வரி செலுத்த மாட்டுக்கிறாங்க? இதை வசூலிக்கிறதுக்கும் ஏன் பாஜக அரசு தயங்குகிறது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இது குறித்து இந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்ல என்ன இருக்கு? இது குறித்து ஏன் டீட்டெயிலான கட்டுரையை ஒயர் பத்திரிகை இப்ப வெளியிட்டிருக்காங்க? கடந்த 10 ஆண்டுகளாக வசூலே பண்ணாம அப்படியே கிடப்புல கிடக்கக்கூடிய ஏறத்தாழ 77,000 கோடி யாருடையது? அந்த பணத்தை கொடுக்க வேண்டிய நிறுவனங்கள் யாரு? தனிநபர்கள் யாரு? அது மட்டும் இல்லாம கடந்த 2ல இருந்து 5 வருஷம், 5ல இருந்து 10 வருஷம், இப்படி ஒவ்வொரு வருஷமா ஸ்லாப் ஸ்லாபா இந்த 19 லட்சம் கோடியை யார் யார் கொடுக்கணும், எந்தெந்த ஏரியால இருந்து வரணும், எந்தெந்த மாநிலத்திலிருந்து வரணும் அப்படிங்கிறத இந்த ஒயர் பத்திரிகையினுடைய கட்டுரை மிக விரிவாக நம்ம கிட்ட அம்பலப்படுத்தியிருக்காங்க. அந்த கட்டுரையில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம மொத்தமா படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஒயர் பத்திரிகை மிக முக்கியமான ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 19 லட்சம் கோடி ரூபாய் வருமான வரியை வசூலிக்கப்பட வேண்டிய இந்த நிதியமைச்சகம், அதாவது நிர்மலா சீதாராமனுடைய நிதியமைச்சகம் ஒழுங்கா வசூல் பண்ணல அப்படிங்கிறது தான் ஆதாரமாக CAG ரிப்போர்ட்டினுடைய அறிக்கையை கட்டுரையா மாத்தி ஒயர் பத்திரிகையில கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த ஒயர் பத்திரிகையினுடைய கட்டுரையினுடைய மையம் எது அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தினுடைய தணிக்கை துறையினுடைய அறிக்கை, Controller and Auditor General of இந்தியாவினுடைய தணிக்கை அறிக்கை, ஆடிட்டிங் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவினுடைய நிதி அமைச்சகம், வருமான வரித்துறை, நிர்மலா சீதாராமனுக்கு கீழ் செயல்படக்கூடிய இந்த வருமான வரித்துறை குறிப்பாக 2020 இருந்து 23 வரைக்கும் 19 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தை வரியாக தனிநபர்களிடமிருந்தும் குறிப்பாக நிறுவனங்களிடமிருந்தும் வசூல் பண்ணியிருக்கணும். ஆனா வசூல் பண்ணல.
அது மட்டும் இல்லாம இது குறித்து பல என்கொயரிஸை, இன்னும் பல கேள்விகளை இந்த CAG வந்து கேட்கும்போது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எந்த பதிலுமே சொல்லலை அப்படிங்கிற மிக முக்கியமான கருத்துக்களை அம்பலப்படுத்தியிருக்காங்க, உண்மைகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. 2020லேருந்து 23 வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸாக ஆடிட் நடக்குது. எங்க ஆடிட் நடக்குது அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஆடிட் நடக்குது. இப்போ இந்தியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக Comptroller and Auditor General of India அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு, டிபார்ட்மெண்ட் இருக்கு. இந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா துறைகளிலும் நடக்கக்கூடிய வரவு செலவு கணக்குகளை ஆடிட் பண்ணுவாங்க. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்தையும் ஆடிட் பண்ணக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு இருக்கு. இந்த CAG என்ன பண்றாங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டையும் ஆடிட் பண்றாங்க. அப்படி ஆடிட் பண்ணும்போது இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எவ்வளவு இன்எஃபிஷியன்ட்டா இருக்கு, குறிப்பா எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளவு வரியை இவங்க வசூல் பண்ணியிருக்கணும், அந்த வரியை இவங்க வசூல் பண்ணாம அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் அம்பலப்படுத்தியிருக்காங்க. அவங்க வெளிப்படையா என்ன சொல்றாங்க அப்படின்னா மொத்த வரி வசூல் இருக்கு பாத்தீங்களா, இந்த 2016ல இருந்து 2020 இந்த மொத்த வரி வசூலை விட வசூல் பண்ணாம விட்ட பணம், அவுட்ஸ்டாண்டிங் டாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிகம் அப்படின்னு அம்பலப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 97% அவுட்ஸ்டாண்டிங் வரி இருக்கு பாத்தீங்களா, வராத வரி இருக்கு பாத்தீங்களா, கொடுக்காம வச்சிருக்கக்கூடிய பாக்கி வச்சிருக்கக்கூடிய வரி இருக்கு பாத்தீங்களா, அந்த வரியெல்லாம் டிஃபிகல்ட் டு ரிகவர் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் துறை சொன்னதாக CAG அறிக்கையிலிருந்து அந்த கட்டுரையில் எடுத்து வெளியே அம்பலப்படுத்தியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது ஏதோ ஒரு காசு ரெண்டு காசு கிடையாது. இந்தியாவினுடைய வரி அமைப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அபத்தமானது. இப்போ நீங்க நான் எல்லாருமே எப்படி வரி கட்டுறோம்? சாதாரணமாக ஒரு பேனா வாங்கினோம்னா இதுக்கு ஒரு வரி கட்டுறோம், ஒரு சட்டை வாங்கினா வரி கட்டுறோம், ஹோட்டலில் சாப்பிட்டா வரி கட்டுறோம், ஒரு வாட்ச் வாங்கினா வரி கட்டுறோம், லேப்டாப் வாங்கினா வரி கட்டுறோம், ஒரு புக்கு வாங்கினா வரி கட்டுறோம். இப்படி மருந்து பொருள்கள் இருந்து உணவுப் பொருள் இருந்து நம்ம எல்லா விஷயத்துக்குமே டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம். போய் ஒரு ஹோட்டலில் ஒரு ரூம்ல தங்கினா கூட டேக்ஸ் கட்டுறோம். இது எல்லாமே இன்டைரக்ட் டேக்ஸ். இது நீங்க நேரடியாக அரசாங்கத்துக்கு வருமான வரி மாதிரி அப்ளை பண்ணி தாக்கல் செஞ்சு நீங்க கட்ட வேண்டியது கிடையாது. நீங்க பொருளை வாங்கினாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா டாக்ஸ் கட்டிட்டு இருக்கீங்க. அப்ப காலையில தூங்கி எந்திரிச்சு ஒருத்தன் ஒரு டீ குடிக்க கடைக்கு போறான்னு வச்சுங்களேன். டீ குடிக்க கடைக்கு போறதுக்கு முன்னாடி பல்லு விளக்குறான்னு வச்சுக்கோ, பேஸ்ட் இருக்கு, பிரஷ் இருக்கு, ரெண்டுக்கும் வரி. அதுக்கப்புறம் நேராக டீ குடிக்க கடைக்கு போறான், டீக்கு வரி. ஒரு பிஸ்கட் சாப்பிட்றான், அதுக்கு வரி. பைக்கில் போயிட்டு வர்றான், அதுக்கு வரி. அதே மாதிரி பெட்ரோல் போடுறான், பெட்ரோலுக்கு வரி. இப்படி எல்லாத்துலேயுமே மறைமுக வரி அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்கு. பெட்ரோலை தவிர்த்து மீதி எல்லாமே மறைமுக வரிக்குள்ள வருது, ஜிஎஸ்டிக்குள்ள வருது. அப்போ இந்த ஜிஎஸ்டியை நம்மளை அறியாமலேயே இவங்க தொடர்ச்சியாக வசூல் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம ஒரு கார் எடுத்துட்டு நேராக ஆஃபீஸுக்கு போறோம் அப்படின்னா நம்ம டேக்ஸோட தான் போயிட்டு இருக்கோம். போட்டிருக்க சட்டை, ஷூல இருந்து நம்ம பேசுற ஃபோன்ல இருந்து போட்டிருக்க கண்ணாடி வரைக்கும் எல்லாமே ஜிஎஸ்டி கட்டி நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அப்போ ஏதோ ஒரு வகையில இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய குடிமகன்ல இருந்து அம்பானி அதானி வரைக்கும் ஒரே மாதிரியான பேட்டர்ன் ஆஃப் வரியை ஜிஎஸ்டியில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் போய் இந்த பேனா வாங்குறேன் அப்படின்னா எனக்கு என்ன வரியோ அதே வரி தான் அம்பானிக்கும் அதானிக்கும். மறைமுக வரியை சொல்ல வர்றேன். ஸோ அப்போ இந்த வரி ஒரே மாதிரி எந்த விதமான கிளாசிபிகேஷனுமே இல்லாம ஏழை பணக்காரங்கிற பொருத்தப்பாடே இல்லாம வசூல் பண்ணக்கூடிய இந்த மறைமுக வரி அப்படிங்கிறது நம்மளை அறியாமலே நம்ம பே பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி இந்த ரிப்போர்ட் பேசல. இந்த வரி நேரடியாகவே இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்கல்ல, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனம் வச்சிருக்காங்க, அதுல கார்பரேட் டேக்ஸ் ஒருத்தன் கட்டுவான், இண்டிவிஜுவல் டேக்ஸ் கட்டுவான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதானி இருக்காரு, அவர் போன ஆண்டு வந்து 1 லட்சம் கோடி சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னா அந்த 1 லட்சம் கோடிக்கு ஒரு வருமான வரி கட்டணும். இப்போ நான் இருக்கேன், நான் வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த 10 லட்சம் ரூபாய்க்கு நான் ஒரு வருமான வரி கட்டணும். அப்போ இந்த வருமான வரி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வருமான வரிகளில் வசூல் பண்ணாம விட்ட இருக்காங்க இந்த நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிறது தான் ஆடிட்டிங் ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு. அதுல குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி சாதாரண நடுத்தர வர்க்கம், ஏழை வர்க்கம், இவங்க ஓரளவுக்கு டாக்ஸ் பேயர்ஸ்குள்ள வரும்போது டாக்ஸ் வசூல் பண்ணாம விட்டுருந்தா கூட பரவாயில்ல. பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனம், பெரிய பெரிய பெரும் முதலாளிகள் இவங்க கட்ட வேண்டிய இன்கம் டாக்ஸ் கட்டாம இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிஏஜி ரிப்போர்ட் இருக்கக்கூடிய முதல் அட்டவணையில இந்த 2016-17 டேட்டா குறித்து இந்த சிஏஜி அறிக்கையில அப்படியே இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மொத்த வசூல் பண்ண வேண்டியது 10,44,000 கோடி. இதுல பாத்தீங்க அப்படின்னா டிஃபிகல்ட் டு ரிகவர், ரிகவர் பண்றதுக்கு கஷ்டம்னு சொல்ற அமௌண்ட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 10,29,000 கோடி. 98.57% வசூல் பண்றதுக்கு கஷ்டம்னு மோடி அரசாங்கம் சொல்லியிருக்காங்க, நிர்மலா சீதாராமன் துறை சொல்லியிருக்காங்க. இதை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. நாங்கெல்லாம் ஜிஎஸ்டி கட்டுறோம், எங்களை அடிச்சு பிடிங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் இன்கம் டேக்ஸ் கட்டணும், வருமான வரி கட்டணும், கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட நீங்க வசூல் பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்க ரிகவர் பண்ண முடியல, கஷ்டமா இருக்கு, டிஃபிகல்ட்டா இருக்குன்னு நீங்க சிஏஜி அறிக்கை ரிப்போர்ட்ல சொல்றீங்க. இது எப்படி நியாயம்? அதே மாதிரி 17-18 பாத்தீங்கன்னா 11,14,000 கோடி எவ்வளவு டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் டிமாண்டு. ஆனா demand classified by ITDS difficult to recover. Difficult to recover எவ்வளவு சொல்றீங்க? 10,94,000 கோடி ரிகவர் பண்ண முடியல, கஷ்டமா இருக்குங்கிறீங்க. இதுக்கு எதுக்கு நீங்க ரிகவர் பண்றீங்க? அப்போ இந்த 2016ல இருந்து 2021 வரைக்கும் பார்த்தா அந்த வருமான வரி மொத்தமாக அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கிறது 10 லட்சம் கோடியிலிருந்து 19 லட்சம் கோடி வரைக்கும் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. நீங்க வரி வசூல் பண்ண முடியலன்னு சொல்ற விஷயமும் 10 லட்சம் கோடியிலிருந்து 18 லட்சம் கோடி வரைக்கும் போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏறத்தாழ 2016-17 இருந்து 21-22 வரைக்கும் கிட்டத்தட்ட 98% வரியை, அவுட்ஸ்டாண்டிங் வரியை வசூல் பண்றதுக்கு டிஃபிகல்ட்டிஸா இருக்குன்னு நீங்க ஆடிட்ல சொல்லியிருக்கீங்க. நீங்க முறையா வசூலிக்கல, அதனோட பெண்டிங் இவ்வளோ அமௌண்ட் கிடக்கு. அப்போ இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன் இவ்வளோ பணத்தை வசூல் பண்ணாம இவ்வளோ தூரம் பெண்டிங்ல போட்டு வச்சிருக்கீங்க? இந்தியாவினுடைய அரசு நிறுவனம் உங்களுக்கு வந்து விஷன் டாக்குமெண்ட்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. 2020 விஷன் டாக்குமெண்ட்ல ஒரு IT department எத்தனை டயர் சிஸ்டத்தை பயன்படுத்தி எப்படி எல்லாத்தையும் வருமானத்தை வருமான வரியை வசூல் பண்ணணும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. அதெல்லாம் ஏன் நீங்கள் ஃபாலோ பண்ணல? இது வந்து ஒரு 2 டயர் இன்ஜின் அரசாங்கம், இது பயங்கரமாக இருக்கும், வருமான வரி நாங்கள் கரெக்டாக கலெக்ட் பண்ணுறோம், இந்த நாட்டை நாங்கள் வந்து குரோத் வளர்ச்சி பாதையில் முன்னோக்கி போகிறோம், இப்படியெல்லாம் பேசக்கூடிய நீங்கள் தான் இதுவரைக்கும் இந்த சிஏஜி அறிக்கை கொடுத்துருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ், இது நேரடியாக உங்கள் மேலே சுமத்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, உங்கள் அரசாங்கம் உங்கள் மேலேயே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது டேட்டாஸின் அடிப்படையில் பார்த்தா, அதுக்கே நீங்கள் பதில் சொல்லாமல் இருக்கீங்க அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. இதில் நமக்கு என்ன கேள்வி இருக்குது அப்படின்னா, இந்தியா முழுக்க இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பரவி இருக்கு. இந்த டேக்ஸை வசூல் பண்ணுறதுக்காகவே டிஆர்ஓஸ்ன்னு சொல்லக்கூடிய டேக்ஸ் ரிகவரிங் ஆஃபீஸர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் அவங்கள எப்படி அவங்க வசூல் பண்ணாமல் விட்டாங்க? இந்த மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து எப்படி வசூல் பண்ணாமல் இருக்கு? ஜிஎஸ்டி வரியை மட்டும் நீங்கள் ஓடி ஓடி வசூல் பண்ணுறீங்க, ஜிஎஸ்டிக்கு ரைடு விடுறீங்க, இந்த கம்பெனிக்கு ரைடு விடுறீங்க, அந்த கம்பெனிக்கு ரைடு விடுறீங்க, இடி டிபார்ட்மெண்ட்டை வச்சு பெரிய பெரிய கார்பரேட் ரைடு விட்டு உங்களுக்கு எவ்வளோ உங்களுடைய தேர்தல் நிதியாக, உங்களுடைய கட்சிக்கு நிதியாக பல்லாயிரம் கோடி, கிட்டத்தட்ட 8000 கோடி வசூல் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது நேராக ரைடு வர்றது, அதுக்கப்புறம் அவன் போய் பாண்டு வாங்குவான், பாண்டை வாங்கி உங்களுக்கு பணமாக கொடுப்பான். இப்படி மட்டுமே நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி 8600 கோடிக்கு மேலே நீங்கள் வசூல் பண்ணீங்கன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லுச்சு, அப்பட்டமா சொல்லுச்சு. நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டும் நீங்க கொடுக்காம இருக்கிறதுனால சந்திரசூட் வச்சு செஞ்சாரு சுப்ரீம் கோர்ட்ல. ஆனா ஜிஎஸ்டி வசூல் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு வேணுங்கிற பணத்தை வசூல் பண்ணிக்கிறீங்க, ஆனா டைரக்ட் டாக்ஸ் கட்டக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்களா இருக்கக்கூடிய கார்பரேட் முதலாளிகளையும் கார்பரேட் டாக்ஸ் பேயர்ஸையும் இண்டிவிஜுவல் டாக்ஸ் பேயர்ஸ்கிட்டையும் நீங்க வசூல் பண்ணாம தவிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? இதுல காரணம் மட்டும் இல்லாம சிஏஜி அறிக்கையில் இன்னொரு விஷயம் என்ன கேட்க சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 18,770 கேஸ் குறித்தான விவரங்களை இந்த நிர்மலா சீதாராமன் துறைகிட்ட கேட்கிறாங்க. அதனுடைய மொத்த தொகை 7,51,000 கோடி. இது குறித்து முறையான பதில் ஏன் சொல்லல? வெறும் 10,896 வழக்குகள் குறித்து, அந்த பிரச்சனைகள் குறித்து மட்டும்தான் பேசப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 8,000 கேசஸ் குறித்து எந்த வாயுமே திறக்கல. இன்கம் டேக்ஸ் பே பண்ணாம டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுடைய 18,000 கேஸை தான் இந்த சிஏஜி கேட்குது. அது என்ன நடந்திருக்கு, என்ன ஸ்டேட்டஸ் சொல்லுங்கங்குது. அதில் நீங்க 10,896க்கு மட்டும்தான் விளக்கம் கொடுக்குறீங்க, 8,000 கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த 8,000க்கான மொத்த தொகை அப்படிங்கிறது 6 லட்சம் கோடி. அது குறித்து ஏன் வாயை திறக்கல? இது நான் கேட்கல, சிஏஜி அறிக்கையே கேட்குது. சிஏஜி அறிக்கையின் அடிப்படையில் மிக முக்கியமான பத்திரிகையாளர் ஒயர் பத்திரிகையில் எழுதின கட்டுரை நேரடியான அந்த கேள்விகளை உங்களை நோக்கி முன்வைக்கிறார். இதுல வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளோ எவ்வளோ பணம் தரணும், எந்தெந்த ஏரியாவிலிருந்து எவ்வளோ எவ்வளோ பணம் வரணும் அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல பார்த்தீங்க அப்படின்னா நிறுவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது பெரிய பெரிய நிறுவனங்களா தரப்பட வேண்டிய பணங்கள் 101 நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்சஸை போட்டிருக்காங்க. அவங்க மட்டுமே கிட்டத்தட்ட 1,85,000 கோடிக்கு மேல தர வேண்டியது இருக்கு. இப்போ இண்டிவிஜுவலா ஒரு 31 பேர் போடுறாங்க. அதாவது பெரும் பணக்காரர்கள் நல்ல பணம் சம்பாரிச்சுட்டு அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி கட்டாம டெமி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,83,600 கோடின்னு ஒரு டேட்டா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஃபேர்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம்ஸாக இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் ஜுடிஷியல் பர்சன்ஸு, ட்ரஸ்ட்டு, இது மாதிரியான விஷயம், ஆர்டிஃபிஷியல் ஜுடிஷியல் பர்சன்ஸு, இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா. இவங்க எல்லாம் ஒரு 14,000 கோடின்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பெரிய நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்களை நடத்தி சம்பாதிக்கக்கூடிய முதலாளிகள், இவங்க தர வேண்டிய பணத்தை வசூல் பண்ணுவதில் உங்களுக்கு என்ன தாமதம், தடை? இதில் இன்னொரு அடிஷ்னலான விஷயத்தை இதே CAG அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எங்க இருந்தெல்லாம் வசூல் தடைபடுது, வசூல் வராமல் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது டெல்லி, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கர்நாடகா, மும்பை, இதுதான் மெயினான இடமா இருக்கு. இதில் குறிப்பாக குஜராத்தை வந்து மென்ஷன் பண்ணி இந்த இண்டிவிஜுவல் ஓனர்ஸ் கம்பெனிஸ் கட்டாமல் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஆதாரப்பூர்வமாக சொல்றாங்க. அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக வச்சு நமக்கு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஏன் குறிப்பாக குஜராத், குறிப்பாக மும்பை, டெல்லி, இந்த வட இந்தியாவை மையமாக வைத்த நிறுவனங்கள், வட இந்தியாவை மையமாக வைத்த பெருமுதலாளிகள், இவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்றதுல இந்த நிர்மலா சீதாராமன் அரசாங்கம் தாமதிக்கிறாங்க. நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. இதுல முக்கியமான விஷயம்னா, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் சொல்லப்படக்கூடிய 5 நபர்களும் குஜராத்திகள் தான். இந்தியாவில் முதல் 100 பணக்காரர்கள் எடுத்து பாருங்க, அதுல பெரும்பாலும் குஜராத், மகாராஷ்டிராவை சார்ந்தவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி, அந்த ஜாதி சார்ந்த ஆட்களாக தான் இருப்பாங்க. முழுக்க முழுக்க குஜராத் மார்வாடிகள், அதை மையமாக வைத்து அந்த ஒட்டு ஜாதிகளாக தான் இருப்பாங்க. அப்ப இவங்க இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துறாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையா இருக்கு. இந்த தரகு முதலாளிகள்ட்ட இருந்து இந்த மோடி அரசாங்கம், இந்த நிர்மலா சீதாராமன் துறை ஒழுங்காக வரியை வசூல் பண்றாங்களா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வந்திருக்கு. அதுக்கு அந்த துறையை சார்ந்த, குறிப்பாக இதே பாஜக அரசாங்கத்தினுடைய CAG துறையே அது முறையா நடக்கல அப்படிங்கிறத தான் அம்பலப்படுத்தியிருக்காங்க. அது குறித்தான் ஒயர் பத்திரிகை இவ்வளவு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. இதுல இன்னும் முக்கியமான தகவல் என்ன வந்திருக்குன்னா, CAG ஒரு கேள்வி கேட்கறாங்க. 2156 குவரிஸ் அனுப்புறாங்க, கேள்விகள் அனுப்புறாங்க. அதுல 1746 கேள்விக்கு எந்த ஆன்சருமே இல்லை. கிட்டத்தட்ட 80-81% கேள்விகளுக்கு நீங்க ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்க துறையில எஃபெக்டிவா இல்லை, இன்கம் டேக்ஸ் நீங்க ஒழுங்கா வசூல் பண்ண மாட்டேங்கிறீங்க, கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, இண்டிவிஜுவல் நம்பர்ஸ் எஸ்கேப் ஆகிறாங்க. குறிப்பா டெல்லி, மகாராஷ்டிரா, மும்பை, குஜராத்ல ஆட்கள் காணோம், கர்நாடகா, பெங்களூர்ல சில சிக்கல்கள் இருக்கு. இது குறித்து கேள்வியை CAG கேட்கறாங்க. 2156 கொஸ்டின் கேட்கறாங்க. 5 கொஸ்டின் 10 கொஸ்டின் விடலாம், சரி 100 கொஸ்டின் கூட நீங்க விட்டுருக்கலாம். ஏன் 1746 கொஸ்டினுக்கு நீங்க பதில் கொடுக்காம இருக்கீங்க? அப்போ இந்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசு நிறுவனங்களுக்குள்ளேயே இந்த இன்கம் டேக்ஸ் சார்ந்தும் மற்ற துறைகள் சார்ந்தும் இவ்வளவு குளறுபடிகள் இருக்கிறதா நமக்கு அப்பட்டமா தெரியுது. இதுல இன்னும் இதுல அடிஷனல் தகவல் என்ன அப்படின்னா, 10 வருஷமா வசூல் பண்ணாத டாக்ஸே இருக்குங்கிறாங்க. 5 to 10 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா வசூலே பண்ணாம கிடக்கூடிய அமௌண்ட்டு ஒரு 33,587 கோடி ரூபாய் 10 வருஷத்தை தாண்டி போயிடுச்சு.
இது இல்லாம ஒரு 44,000 கோடி 10 வருஷமா வசூல் பண்ணாம கிடக்கு. ஒரு 77,000 கோடி 10 ஆண்டுகளா வசூலா பண்ணாம கிடக்கு. 10 வருஷமா இந்த வருமான வரியை வசூல் பண்ணாம நீங்க என்ன பண்ணீங்க? ஒருத்தன் எஜுகேஷன் லோன் வாங்குறான், ஒருத்தன் போய் வந்து விவசாய கடன் வாங்குறான், அவனை போய் மிரட்டி மிரட்டி பணத்தை பிடிங்கிட்டு இருக்கீங்க. ஒன்றும் இல்லைங்க, மினிமம் பேலன்ஸ் இல்லை. 8,000 கோடி நீங்க வசூல் பண்ணியிருக்கீங்க, மினிமம் பேலன்ஸ் இல்லை, மினிமம் பேலன்ஸ் வைக்காத அக்கௌண்ட் இருந்து ஃபைன் போட்டு அப்படின்னு உங்க துறை ரிசர்வ் பேங்கே வெளியிட்டிருக்காங்க டேட்டாச்சை. அப்போ மினிமம் பேலன்ஸ் இல்லாதவங்ககிட்ட காசை பிடிச்சிடுறீங்க. வருமான வரி கட்டணும் அப்படின்னா அவன்கிட்ட பிடிக்க மாட்டேங்கிறீங்க. குறிப்பாக கார்பரேட் முதலாளிகள்ட்டையும், குறிப்பாக இந்த கார்பரேட் முதலாளிகளாக இருந்து சம்பாதிக்கக்கூடிய பெருமுதலாளியினுடைய வருமானத்தை கட்டுறதை நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ சாதாரண ஒரு ஏழை எளிய நடுத்தர வர்க்கம் நான் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் கூட நான் போய் வரி கட்ட வேண்டியதாக இருக்குது. நான் அதுக்கு எக்கச்சக்கமான வரியை கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் பெரும் கார்பரேட் நிறுவனங்களை பாதுகாக்கிறீங்களாங்கிற கேள்வி தான் வந்திருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷத்துல அதிகமாக பணம் கொடுக்காம டிமிக்கி அடிச்சுக்கூடிய மொத்த தொகை அப்படிங்கிறது 8 லட்சம் கோடி, அதாவது 8.6 லட்சம் கோடி. இது மட்டும் இல்லாம 2 to 5 வருஷத்துக்கு 4.4 லட்சம் கோடி. இது எல்லாத்துக்கும் தரவுகளும் இருந்தும் ஏன் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையுமே கோர்ட் எடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நாம வந்து நேரடியாகவே வந்து CAG கொடுத்துட்டான், கவர்மெண்ட் மேல அலிகேஷன் வச்சுட்டான், நேரடியாகவும் மறைமுகமாக வச்சுட்டான். இப்போ இந்த கவர்மெண்ட் இது எதுவும் செய்ய போறது கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதே CAG அறிக்கை நிதின் கட்காரி மேல ஒரு மிகப்பெரிய ஊழலை சொன்னாங்க. அந்த ஊழல் குறித்து ஒரு வாரம் விவாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு மேல அந்த ஊழல் குறித்து எந்த நடைமுறையுமே எடுக்கப்படலை. இப்போ இதே துறை அப்பட்டமாக வெளியே கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? இதுல இன்னொரு மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, கடந்த 5 வருஷத்துல இப்ப நம்மள மாதிரி தனிநபர்கள் கட்டக்கூடிய வருமான வரியும் கார்பரேட் கட்டக்கூடிய வருமான வரி இருக்கு பாத்தீங்களா, ரெண்டையும் கம்பேர் பண்ணி சில டேட்டாஸ் வந்திருக்கு. அது அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் கார்பரேட் நிறுவனங்களோட அதிகமாக வரி கட்டுறாங்க அப்படின்னு அப்பட்டமா வெளியே வந்திருக்கு. குறிப்பா 2023-24 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பர்சனல் இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், தனியார் ஊழியர்களாக இருக்கட்டும், இவங்க கட்டக்கூடிய மொத்த தொகை கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடிக்கு அதிகம். ஆனால் அதே சமயத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பல லட்சம் கோடி சம்பாரிச்சு சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய மொத்த வரி 9 லட்சம். இது நமக்கு பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. சாதாரண எளிய ஏழை நடுத்தர வர்க்கம் ஒரு பைக் வாங்கணுமா, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணுமா, 1000 தடவை யோசிச்சு யோசிச்சு வாங்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட நீங்க வசூல் பண்ணியிருக்கீங்க எக்கச்சக்கமான வரியை. அதுல மட்டும் உங்களால் ப்ராப்பராக வசூல் பண்ண முடியுது. ஆனால் கார்ப்பரேட்னு வரும்போது நீங்கள் வசூல் பண்றதுல பின்னடைவா இருக்கீங்க. அதனால தான் பர்சனல் இன்கம் டேக்ஸ் 10 லட்சம் கோடி வசூல் பண்ணிருக்கீங்க, கார்ப்பரேட் டேக்ஸ் 9 லட்சம் கோடி வசூல் பண்ணிருக்கீங்க. இதே 2022-23 இதே கதை தான். கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடி பர்சனல் இன்கம் டேக்ஸ், 8.32 லட்சம் கோடி, கார்ப்பரேட் 8.20 லட்சம் கோடி. அப்போ இது என்ன வகையான அரசாங்கம்? கொரோனா வந்த உடனே நீங்க என்ன பண்ணீங்க?
கார்ப்பரேட்டுக்கு நீங்க சலுகைகள் கொடுக்குறீங்க. ஒரு ஆண்டுக்கு 1.5 லட்சம் கோடி கார்ப்பரேட்டுக்கு சலுகைகள் கொடுக்குறீங்க. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சலுகை கொடுக்குறீங்களே, கார்ப்பரேட்ல கூலியாக வேலை பார்க்கக்கூடிய சாமானிய நடுத்தர வர்க்கம் அவனுக்கே வருமான வரியில் நீங்க விலக்கு கொடுக்கல. இந்த கேள்வி வருதா இல்லையா? பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு நீங்க வரிச்சலுகை தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்கீங்க. ஆனா அந்த கார்ப்பரேட்டில் கூலியாக வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாமானிய நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த மக்களுக்கு நீங்கள் வரி விலக்கு ஏன் கொடுக்கவில்லை? கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, GST வந்திருக்கு, 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு ஒழிப்புல ஒரு மிகப்பெரிய MSME சொல்லக்கூடிய சிறு குறு தொழில் நசிஞ்சிருக்கு. இதை பத்தி எல்லாம் பொருட்படுத்தாம, இது எதையுமே கண்டுக்காம கார்ப்பரேட்டுக்கு மட்டுமே ஒருதலை பட்சமாக சாதகமாக இருக்கிறீர்கள். ஒரு பக்கம் கார்ப்பரேட்டுக்கு பல லட்சம் கோடி, இது வரைக்கும் அதுவும் RTIல தகவல் வெளியே வந்துச்சு, 16 லட்சம் கோடி கார்ப்பரேட் நிறுவனங்கள் வாங்கின கடனை வரா கடன் என்ற பெயரில் தள்ளுபடி பண்ணி ஓரமா பேலன்ஸ் ஷீட்ல இருந்து கழிச்சு வச்சிட்டீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா வரியை வசூல் பண்றீங்களா இந்த கார்ப்பரேட்டுகள்ட்ட இருந்து ஒழுங்கா அப்படின்னா அதுலயும் 19 லட்சம் கோடி பேலன்ஸ் கிடக்குது. அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த அரசாங்கம் ஏன் சாமானிய மனுஷங்களுக்கானதாக இல்லை, முழுக்க முழுக்க வரி வசூல் இருந்து கடன் வசூல் இருந்து எல்லாமே ஒரு பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக மட்டுமே செயல்படுதுன்னு பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கு, மிகப்பெரிய வேதனையா இருக்கு.